Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 3.2ல் மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்காணும் ஒவ்வொரு பல்லுறுப்பு கோவையின் பூஜ்ஜியங்களை காண்க. பல்லுறுப்பு கோவையின் பூஜ்ஜியம் அப்படின்னா என்னன்னா, இந்த எக்ஸோட பிளேஸ்ல எந்த மதிப்பை பிரதியிட்டா இது ஜீரோவா மாறுதோ அதுதான் இதோட ஆன்சர். சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். P of x equal to x minus 3. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, சமத்துக்கு அடுத்து என்னது இருக்கு அதை எடுத்து எழுதிருங்க, x minus 3 இனி ஈக்குவல் டு 0 என்க இப்படின்னு எழுதிடணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. சரிங்களா? சமத்துக்கு அடுத்து என்னது இருக்கோ அதை எழுதிக்கிட்டு ஈக்குவல் டு 0 என்க இப்படின்னு எழுதிக்கணும். இப்போ இதுல இருந்து எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு எக்ஸ் இங்கே வச்சுக்கணும். மைனஸ் 3 அங்கே போச்சுன்னா ப்ளஸ் 3ஆ மாறும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? 3ன்னு கிடைக்குது. இங்கே எக்ஸுடைய பிளேஸ்ல 3ன்னு பிரதியிடலாம். பாருங்க, பி ஆஃப் எக்ஸுடைய பிளேஸ்ல 3, அடுத்து சமம், அடுத்ததும் எக்ஸ் இருக்கு, எக்ஸுக்கு பதில் 3, அடுத்து மைனஸ் 3. இனி 3ல இருந்து 3 கழிச்சா என்ன கிடைக்குது? 0. அப்போ எக்ஸோட பிளேஸ்ல நான் 3ன்னு பிரதியிட்டா எனக்கு என்னதான் மாறுது? 0வா மாறுது. அப்போ ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். தேர்ஃபோர் இங்க பாக்ஸுக்குள்ள என்ன எழுதியிருக்கோமோ அதை எடுத்து எழுதிருங்க. எக்ஸ் ஈக்குவல் டு 3 என்பது இப்படி எழுதிக்கிட்டு நம்மளுக்கு கொஸ்டின்ல பி ஆஃப் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. பி ஆஃப் எக்ஸின் பூஜ்ஜியம் ஆகும் அப்படின்னு எழுதிக்கணும். செகண்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். P of x equal to 2x கூட்டல் 5. சமத்துக்கு அடுத்து என்னது இருக்கு? 2x கூட்டல் 5 இனி ஈக்குவல் டு 0 என்க. இதுதான் ஃபர்ஸ்ட் நீங்க எழுதிக்கணும். இப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு 2x இங்க வச்சுக்கலாம். பிளஸ் 5 அங்கே போச்சுன்னா மைனஸ் 5 மாறும். எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த சைடு மைனஸ் 5 இருக்கு. இனி இந்த ரெண்டுக்கு இடையில எதுவும் இல்லாட்டா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். அப்போ எக்ஸோட மதிப்பு தேவை, அதை மட்டும் வச்சுக்கோங்க. 2 இங்கே பெருக்கல்ல இருக்கிறதுனால சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தல மாறும். அப்போ பை போட்டுக்கிட்டு இந்த ரெண்டை எழுதிருங்க. இப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? மைனஸ் 5 டிவைடட் பை 2. எக்ஸுக்கு பதில் இதை எடுத்து பிரதியிடலாம். பி ஆஃப் அடுத்து எக்ஸ், எக்ஸுக்கு பதில் மைனஸ் 5 டிவைடட் பை 2 is equal to அடுத்து இங்கே 2 இருக்கு இன்டூ இனி எக்ஸுக்கு பதில் மைனஸ் 5 டிவைடட் பை 2 இனி கூட்டல் 5ன்னு இருக்கு. இப்போ மேலே இருக்கக்கூடிய ரெண்டும் கீழே இருக்கக்கூடிய ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அப்போ பாக்கி என்னது இருக்கு? மைனஸ் 5 இங்கே ப்ளஸ் 5. ஓகே, இங்கே ரெண்டுமே சேமாக இருக்கு, ஆனால் வேற வேற குறியீடு. இது மைனஸ் இது ப்ளஸ், அப்போ கேன்சல் ஆகிடும். இனி பாக்கி இதில் எதுவுமே இல்லை, அப்போ 0. அப்போ எக்ஸோட பிளேஸில் மைனஸ் 5 டிவைடட் பை 2ன்னு பிரதியிட்டா 0வாக மாறுது. அப்போ ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். Therefore x equal to minus 5 divided by 2 என்பது பி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் எழுதிக்கணும். பி ஆஃப் எக்ஸின் பூஜ்ஜியம் ஆகும். தேர்ட் சப்டிவிஷன் கொஸ்டின் எடுத்து எழுதியிருக்கேன். இப்போ சமத்துக்கு அடுத்து என்னது இருக்கு? 2y minus 3 is equal to 0 என்க. இதுதான் ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும் நீங்க.
இங்கே நம்மளுக்கு எக்ஸுக்கு பதில் ஒய் இருக்குது. அப்போ ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு முதல் 2 ஒய் இங்கே வச்சுக்கலாம். மைனஸ் 3 அங்கே போச்சுன்னா ப்ளஸ் 3 மாறும். நமக்கு இங்கே ஒய்யோட மதிப்பு தான் வேணும். அந்த சைடு 3 இருக்குது. இனி இந்த 2 பெருக்கல்ல இருக்குது, அங்கே போச்சுன்னா வகுத்தல மாறும். அப்போ பைக்கு கீழே 2ன்னு எழுதிருங்க. இப்போ ஒய்யோட மதிப்பு என்ன கிடைக்குது? 3/2. இனி ஒய்யுடைய பிளேஸில் இதை எடுத்து பிரதியிடலாம். Q of ஒய்க்கு பதில் 3/2 சமம். இனி இங்கே 2 இருக்குது, அடுத்து ஒய் இருக்குது, ஒய்க்கு பதில் 3/2, அதுக்கு பிறகு மைனஸ் 3. இப்போ மேலே இருடைய 2 கீழே இருடைய 2 கேன்சல் ஆகிடும். பாக்கி என்னது இருக்குது? 3, இங்கே மைனஸ் 3. 3ல இருந்து 3 கழிச்சா 0. அப்போ 0 வந்துடுச்சு. அதனால நம்ம ஆன்சர் எடுத்து எழுதிடலாமா? Therefore y is equal to 3/2. இதை பிரதியிட்டா தான் 0 ஆகுது என்பது q of y. இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் எழுதிக்கணும். Q of y இன் பூஜ்ஜியம் ஆகும். ஃபோர்த்து சப்டிவிஷன், இங்கே சமத்துக்கு அடுத்து 8 இசட்டுன்னு இருக்கு. Is equal to 0 என்க இப்படின்னு எடுத்து எழுதிருங்க. இங்கே எக்ஸு பதில் இசட் இருக்கு. அப்போ இசட்டோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? அதை மட்டும் எழுதிருங்க. இந்த சைடு 0, 8 இங்கே பெருக்கல்ல இருக்கு, அங்கே போச்சுன்னா வகுத்துல மாறும். அதனால கீழே 8 வந்துடும். இனி ஞாபகம் வச்சுக்கோங்க, மேலே 0, கீழே எந்த நம்பர் இருந்தாலும் மேலே 0 இருந்துன்னா இது மொத்தமும் என்ன ஆகிடும்? 0 ஆகும். இப்போ இசட்டோட மதிப்பு என்னது? 0. ஓகே, இனிமேல் இதில் பிரதியிடலாமா? எஃப் ஆஃப் இசட்டுக்கு பதில் 0 ஈக்குவல் டு இங்கே 8 இருக்கு, அடுத்து இசட், இசட்டுக்கு பதில் 0. 8ஐயும் 0 பெருக்கினா என்னது? 0 தான். 0க்கு கூட எதை பெருக்கினாலும் 0. அப்போ ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். Therefore z equal to 0 என்பது எஃப் ஆஃப் இசட்டின் பூஜ்ஜியம் ஆகும். இப்படி எழுதிருங்க. ஃபிஃப்த் சப்டிவிஷன் பார்க்கலாம். P of x equal to a into x. இங்கு a not equal to 0, அதாவது a 0வாக இருக்காது. சரிங்களா? இதுவும் போன சப்டிவிஷன் மாதிரி தான். சமத்துக்கு அடுத்து என்னது இருக்கு? a into x. இனி ஈக்குவல் டு 0 என்க இப்படின்னு எழுதிடணும். இதுக்கு அடுத்து நம்ம இதுல இருந்து எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கலாம். அந்த சைடு 0 இருக்கு. இனி பெருக்கல் இருக்கக்கூடிய ஏ அந்த பக்கம் போச்சுன்னா என்ன ஆயிடும்? வகுத்துல மாறும். அப்போ பைக்கை கீழே ஏன்னு எழுதிருங்க. இதுக்கு அடுத்து மேலே 0 இருந்துன்னா இது மொத்தமும் என்ன ஆயிடும்? 0வா மாறும். அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 0ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இனி இதுல எக்ஸுக்கு பதில் 0 அப்படின்னு பிரதியிடுங்க. முதல் பி இருக்கு, அடுத்து எக்ஸ் இருக்கு, எக்ஸுக்கு பதில் 0. இனி சமம் ஏ இருக்கு, எக்ஸுக்கு பதில் அடுத்து 0ன்னு எழுதிருங்க. அடுத்து 0க்கா கூட எதை பெருக்குனாலும் 0 தான் கிடைக்கும். அப்போ ஆன்சர் எடுத்து எழுதிடலாமா? எக்ஸோட பிளேஸ்ல 0ன்னு பிரதியிட்டாதான் நம்மளுக்கு 0 கிடைக்குது. அப்போ எழுதிக்கலாம் எக்ஸ் ஈக்குவல் டு 0 என்பது பி ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் எழுதிக்கணும். பி ஆஃப் எக்ஸின் பூஜ்ஜியம் ஆகும்.
இனி sixth subdivision h of x equal to a into x கூட்டல் b, a not equal to 0, அதாவது a 0வாக இருக்காது. அதுக்கப்புறம் a comma b belongs to ஆர்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான். சமத்துக்கு அடுத்து என்னது இருக்கு? ஏ இன்டு எக்ஸ் கூட்டல் பி. இனி சமம் போட்டு 0 என்க இப்படின்னு எழுதிருங்க. இதுக்கு அடுத்து எக்ஸோட மதிப்பு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு ஏஎக்ஸ் இதை வச்சுக்கலாம், ப்ளஸ் பி அங்கே போச்சுன்னா மைனஸ் பியாக மாறும். இப்போ இதில் இருந்து எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. இங்கே மைனஸ் பி, ஏ இதில் பெருக்கல்ல இருக்குது, அங்கே போச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ பைக்கு கீழே ஏன்னு எழுதிருங்க. இப்போ எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? Minus b divided by a. அப்போ எக்ஸுடைய பிளேஸில் இதை எடுத்து பிரதியிடலாம். ஹெச் ஆஃப் முதல்ல ஹெச், அதுக்கப்புறம் எக்ஸுக்கு பதில் இதை எடுத்து எழுதிக்கலாம், மைனஸ் பி டிவைடட் பை ஏ. இனி சமம், அடுத்து ஏ இருக்குது, இதுக்கு அடுத்து எக்ஸ் இருக்குது, எக்ஸுக்கு பதில் எடுத்து எழுதிருங்க மைனஸ் பி டிவைடட் பை ஏ, அடுத்து ப்ளஸ் பி. இப்போ பாருங்க, கீழே ஏயும் மேலே ஏயும் கேன்சல் ஆகிடும். அப்போ பாக்கி என்னது இருக்குது? மைனஸ் பி, இந்த சைடு ப்ளஸ் பி. இப்போ minus b plus b cancel. அப்போ பாக்கி எதுவுமே இருக்காது, அதனால 0. இங்கே எக்ஸோட பிளேஸில் மைனஸ் பி டிவைடட் பை ஏன்னு பிரதியிட்டா 0ன்னு வருது. அப்போ ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். Therefore x equal to minus b divided by a என்பது இங்கே நம்மளுக்கு ஹெச் ஆஃப் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஹெச் ஆஃப் எக்ஸின் பூஜ்ஜியம் ஆகும். சரிங்களா? இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.